இப்படி மாட்டிக்கிட்டீங்களே விஜய் டிவி அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் அவர் வினோத் வந்து பேசினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார்ல, அதாவது நான் எங்கே பேச விடல, நீங்கள் பேசுங்க வினோத் அப்படின்ற மாதிரி நேற்று ஃபுல்லாக வினோத்தை டார்கெட் பண்ணியிருந்தார்ல, அதற்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கா? ஸோ அடுத்த சீசனில் விஜய் சேதுபதி கண்டிப்பாக ஹோஸ்ட்டாக இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு ஹிண்ட் வந்து கண்டிப்பாக பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் நேற்று எபிசோடில் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வேறு லெவலில் ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? ஒரு வெங்காயமும் பண்ணல. ஆக்சுவலாக வினோத்து, எஃப்ஜே மற்றும் கமருதீன் வந்து பேசும்போது அவர் வந்து ஹோஸ்ட்டாக கரெக்டாக ஒரு மரி மரியாதை இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து எதுவும் பேசுறதில்ல, கம்முன்னு உட்காந்துடுறோம் சொல்லி எஃப்ஜே சொல்கிற வினோத் வந்து சொல்கிறாரு, இல்லைடா பேசுகிறத கேட்கணும்டா, பேசவே விட மாட்டான் அந்த ஆள் அப்படின்ற மாதிரி அந்த டோனில் அவர் எப்பயுமே தடுத்துடுறாரு, நம்மளுடைய கருத்தை வந்து பேச விட மாட்டாருன்ற மாதிரி. இதை வந்து இந்த டீம் நினச்சிருந்தா போட்டிருக்க தேவையில்லை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில், ஓகேங்களா? அது ஏன் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியுடைய ஒரு தவறை சுட்டி காட்ட வேண்டும் அப்படின்றதுக்காக தான். சரியா? இப்போ டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை சொல்லியிருப்பாங்க, சார் கொஞ்சம் கண்டஸ்டன்ட்டை பேச விடுங்க சார், உட்கார விடாதீங்க அப்படின்னு சொல்லி டிஸ்கஷனில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அவருடைய ஈகோ காரணமாக இந்த ஷோவை யார் நின்ன ஷோவை இவர் எவ்வளோ தரமற்ற ஒரு ஷோவாக பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத இப்போ உணர்ந்திருப்பார். ஐயோ நமக்கு இன்னும் இவ்வளோ கமெண்ட் வருதுன்ட்டு. ஆனாலும் நான் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லி இருந்திருப்பார். அப்போது இந்த டீம் என்ன பண்ணிட்டான், எடிட்டிங்கில் வினோத்தோடைய அந்த கான்வர்சேஷன் வித் எஃப்ஜே அண்ட் கமருதீன் அதை போட்டு காமிச்சிட்டாங்க. அதை காமிச்ச உடனே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ போச்சுடா, அதை வந்து எல்லோரும் காமிச்சிருப்பாங்க, சார் டீம் உள்ளே பேசுகிறாங்க வினோத் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் சொன்ன பாயிண்ட் தான் சார். ஓ அப்படியா, சரி நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி வினோத்துக்கிட்ட போயிட்டு, எந்திரிங்க வினோத், நான் உங்களை டார்கெட்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ட்ரிம்மர் இஷ்யூலேருந்து, ட்ரிம்மர் இஷ்யூ வந்து எவ்வளோ குட்டியான இஷ்யூ, தாடி ஷேவ் பண்ணும்போது அந்த முடி விழுந்துச்சு அந்த இஷ்யூ, அதை அவ்வளோ தூரம் மிகைப்படுத்தி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் திவ்யாவுடைய கேப்டன் கேப்டன்சியில் திவ்யா வந்து அந்த குப்பை போட்ட இஷ்யூ அது வந்து சும்மா சாதாரண இஷ்யூ, சரியா? அது வந்து க்ளீனிங் டீம் வந்து ஒரு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகே, காலைல ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை. அதுக்கு வினோத்தை தூக்கி போட்டு அடித்தார். அப்புறம் அந்த ஆதிரை இஷ்யூ, அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ் காய போடுற இஷ்யூ, இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூவில் வினோத்தோடைய ஒரு பயணம் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டவே தேவையில்லை. ஏன்னா அது வந்து பாஸ் ஆன் மாதிரி தான், பெரிய இஷ்யூ இல்லை அட்ரஸ் பண்ணுறதுக்கு.
அமித்துடைய கேப்டன் போனோட்ட எப்படி அட்ரஸ் பண்ணாரோ அதே மாதிரி தான். ஏன்னா அமித் நல்லா பண்ணிட்டாரு, வேறு யாரையும் பேச முடியல. பார்வதி கமருதீனா அந்தளவுக்கு ரோஸ்ட் பண்ணாரான்னு கேட்டிங்களா? இல்லை, சும்மா மேலோட்டமாக சொல்லிட்டு விட்றாரு. அவங்களும் ரோஸ்ட் பண்ண மாட்டுறாரு. வினோத்தை போய் டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி பண்ணிட்டுறாரு. அது என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து விஜய் சேதுபதி பேசிட்டாரா, அதனால தான் மேட்ரு. விஜய் சேதுபதியால் எதுவுமே பண்ண முடியல. ஓகே, அதனால் என்ன பண்ண முடியும்? வினோத்தை எப்படியாச்சும் அட்டாக் பண்ணி அவனை டவுன் பண்ணுவோம், ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண விடாமல் பண்ணிடுறேன். ஏன்னா அவருக்கு நம்பர் ஒன்னில் அவன் தான் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ டைட்டில் எப்படி எடுத்துருவாப்பில் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து பண்ணுறாரு விஜய் சேதுபதி. எவ்வளோ கேவலம் பாருங்கள். ஒரு ஹோஸ்ட்டாக ஒரு கண்டஸ்டன்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணும், ஹோஸ்ட்டாக அப்ரிஷியேட் பண்ணணும், நல்லது பண்ணான். ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணுறான்? அரோரா இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணல. இப்போ கொஞ்சம் கேம் டெவலப் ஆகிருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அரோரா வார வாரம் வந்து புகழ்ந்துட்டு இருக்கான். திவ்யா நம்பர் ஒன் ஃபேக், ஒரு வெங்காயமும் கிடையாது அவகிட்ட, கேம் நாலேஜ் சுத்தமாக கிடையாது. எல்லாத்தையும் போட்டு வம்பிழுக்கிறது மட்டும்தான் வேலை. சரி, அவங்களோட டார்கெட் ஒரு மூணு பேர், பார்வதி, வினோத், கமருதீன். இதை தாண்டி அவளுடைய கேமே கிடையாது. அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணி அவருடைய தரத்தை கீழே வந்து இறக்கிக்கிறார். இப்போ நீங்கள் கமல் சார் சீசனில் எடுத்தீங்கன்னா மாயா அவர் சப்போர்ட் பண்ணால் கூட எல்லாருடைய ஒரு குவாலிட்டிஸை பாராட்டுவார். நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஆள் பாராட்டவே மாட்றான். இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஏஞ்சி பேச வருவார். கண்டஸ்டன்ஸோடைய வேல்யூ வந்து ஒப்பீனியனை ரெஸ்பெக்ட் பண்ணுவார் ஹோஸ்ட்டாக. அவர் லாஸ்ட்டாக தான் கருத்துக்கள் வைப்பார். இந்த ஆள் வந்து இவன் மட்டும்தான் பேசிக்கிட்டு நினைக்கிறான், இவன் பேசுகிறது தான் பேசணும்னு நினைக்கிறான், இவன் என்ன நினைக்கிறானோ அதை சொல்லணும்னு நினைக்கிறான். உதாரணத்துக்கு பாரு ஃபேன் ஒருத்தவங்க நேற்று எபிசோடில் அரோரா வேலை பார்க்கல அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போ கூட அவங்கள என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம் உள்ள அப்படின்ட்டு. அப்போ ஸ்ட்ராட்டஜியாக போய் சொல்ல ஒத்துப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைங்க, நீங்கள் பாரு மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி உட்கார வச்சிருக்கான். அப்போ எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு ஹோஸ்ட்டு இந்த பிக் பாஸ் சீசனை. கண்டஸ்டன்ஸ் மாதிரியே ஹோஸ்ட் இருந்தால் என்ன பண்ணுறது? நீ கண்டஸ்டண்ட்டை பேலன்ஸ் பண்ணுறது தான் ஹோஸ்ட்டு. நீ கண்டஸ்டன்ஸ் ரூடாக பேசுகிறாங்க மாதிரி நீயும் வந்து இங்கே ரூடாக நடந்துக்கிட்ட அப்படின்னா அப்புறம் எப்படி ஹோஸ்ட்? இதை விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா பல முறை சொல்லி ட்ரை பண்ணுறாங்க, பல முறை நேராகவும் சொல்லியிருக்காங்க, பல முறை வினோத்தோடைய இந்த கான்வர்சேஷனையும் போட்டு காமிச்சிருக்காங்க விஜய் சேதுபதிக்கு. ஆனாலும் திருந்தாத ஜென்மம் இந்த விஜய் சேதுபதி. அடுத்த சீசனில் கண்டிப்பாக சொல்கிறேன், சீசன் டென்னில் ஒரு நியூ ஹோஸ்ட் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. சரியா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் விஜய் வினோத்துக்கு வந்து அப்படியே அடிக்கிற மாதிரி அடித்து பார்வதி கமருதீனில் கமருதீனை சப்போர்ட் பண்ணுற மாதிரி அப்படியே கொஞ்சம் அவங்க ரெண்டு பேரையும் குழப்பி விட்டு நல்லா ஒரு கேம் பண்ணுறாங்க, மாட்டிக்கிட்டாங்க தொக்கா விஜய் டிவி. உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட் பை.